இருந்தாலும் அந்த பணிகள் தான் நாம் செய்து கொண்டுள்ளோம், அதை வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை என்று தான் நாம் சென்று கொண்டிருந்தோம். ஆனால் கடந்த ஒரு இரண்டு வருடங்களாக இந்த அறம்பாடி சித்தர் பாடல்களையும் இன்னும் பல்வேறு அந்த தீர்க்க தரிசனங்களையும் வைத்துக்கொண்டு நான் தான் கல்கி அவதாரம், நான் தான் Immortal Ruler, நான் தான் இமாம் மகதி என்று பலர் கற்பனையில் உள் தகுதி வாய்ந்தவர்கள் வந்து அந்த விஷயத்தை செய்தால் தவறில்லை, அதை நாம் ஏற்றுக்கொள்வோம். எனில் பல கடவுளர்கள், பல இம்மாற்றுலர்கள், தகுதி வாய்ந்த நல்லவர்கள் வல்லவர்கள் இந்த பூமிக்கு தேவைதான், நல்லவர்களை காப்பதற்கும் தீமைகளை அழிப்பதற்கும். ஆனால் தகுதி இல்லாதவர்கள், நல்லவர் வல்லவர் தன்மையை பரிபூர்ணமாக வளர்த்து கொள்ளாதவர்கள், ஒரு சிலர் அறியாமையில் இயலாமையில் இருப்பவர்கள் போன்றோரெல்லாம் ஒழுக்கத்தில் ஒரு தனி மனித ஒழுக்கத்தை காப்பாற்ற முடியாதவர்கள், இவர் போன்றவர்களெல்லாம் தான் தான் அந்த அழிவில்லா ஆட்சியாளர், Immortal Ruler, அந்த அவதாரங்கள் என்று கூறிக்கொண்டு மக்களை தவறான பாதையில் திசை திருப்பி அவர்களும் தன்னையும் ஏமாற்றி கொண்டு பிறருடைய வாழ்க்கையும் சீரழித்து இவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்க அந்த இதையெல்லாம் நான் பார்த்த பிறகுதான் ஒரு கட்டாய நிர்பந்தத்தின்காக காரணத்திற்காக மட்டும்தான் நான் என்னை அழிவில்லா ஆட்சியாளர், உலகத் தலைவர், Immortal Ruler என்று வெளிப்படுத்த வேண்டிய கட்டாய சூழ்நிலை ஏற்பட்டு போன போன வருடம் அதை நான் வெளிப்படுத்தினேன். உண்மையில் அந்த அதற்கான பணிகளை, அந்த உளவியல் ரீதியான ஆழமான உண்மையான அந்த Navaism அந்த பணிகளை இருபத்தைந்து வருடத்திற்கு மேல் நாம் செய்து கொண்டுள்ளோம். அதை வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லாமல் தான் இருந்தது. ஆனால் இப்பொழுது நிறைய பேர் தவறானவர்கள் கற்பனையாக, அதே மாதிரி இந்த பிரபஞ்ச நீதி எப்படி இருக்கின்றது என்றால், நீங்கள் ஒரே கொள்கையை ஒரே ஆயுதத்தை நல்லவைகளுக்கும் பயன்படுத்த முடியும், தீயவைகளுக்கும் பயன்படுத்த முடியும். எல்லா துறையிலுமே நல்லவர்களும் உண்டு, தீயவர்களும் உண்டு கூறினேன் அல்லவா? அதே போன்று இந்த Immortal Ruler என்கின்ற ஒரு நல்ல கொள்கையை, நல்ல ஒரு தீர்க்க தரிசனத்தை தவறானவர்களும் பயன்படுத்தி உள்ளே நுழைந்து தன்னுடைய அநியாய சுயநலங்களுக்காக, தன்னுடைய வாழ்க்கையை மட்டும் மேம்படுத்தி கொள்வதற்காக இந்த விஷயத்தை பயன்படுத்தி தான் தான் அந்த அழிவில்லா ஆட்சியாளர் என்று கூறி மக்களை தவறாக நம்ப வைத்து அவர்களை வந்து தவறாக வழிநடத்தி தங்களை மேம்படுத்தி கொள்ள முயற்சி முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக அந்த என்னுடைய நோக்கம், என்னுடைய பெருமைகளையோ நான் தான் Immortal Ruler, நான் தான் உலகத் தலைவர் என்று கூறி அதை வெளிப்படுத்துவதற்காக இதை நான் வெளிப்படுத்தவில்லை. உண்மையில் என்னுடைய நோக்கம் என்னவெனில், என்னுடைய ஆத்மா வந்து எப்பொழுது உண்மையிலேயே சாந்தி அடையும், நான் எப்பொழுது முழு மன திருப்தி அடைவேன் என்றால், இங்கே ஒவ்வொரு நல்லவரும் ஒவ்வொரு நல்லவரும் தன்னுடைய வலிமையை அதிகப்படுத்தி பரிபூர்ண நல்லவராக வல்லவராக மாறி தன்னுடைய மகாபாரதத்திலும் தன்னுடைய இராமாயணத்திலும் தன்னுடைய வாழ்விலும் தனது கடமைகளை அழகாகச் செய்து அவர்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் நியாயத்தை நிலைநிறுத்தி அநியாயத்தை அழித்தாலே போதும்.
அவரவர் ராமாயணத்தில் அவரவர் மகாபாரதத்தில் அநியாயம் அழிக்கப்பட்டாலே உலகம் முழுவதும் அநியாயங்கள் தீமைகள் தானாக அழிந்துவிடும். ஆக நல்லவர்கள் நன்றாக நிம்மதியாக ஆனந்தமாக வாழ வேண்டும். அதற்கு அவர்கள் வலிமைப்பட வேண்டும். அனைத்து நல்லவர்களும் வலிமைப்பட்டு மொத்த தீய தீயவைகளும் தீயவர்களும் இந்த பூமியிலிருந்து வேறறுக்கப்பட்டால் மட்டும்தான் என் மனம் அமைதி அடையும் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாகும். வேறு எதற்காகவும் வேறு எதனாலும் என்னை அமைதி அடைய செய்ய முடியாது. ஏனெனில் இந்த பூமியில் ஒவ்வொருவரும் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒரு காரணத்திற்காக வருகிறோம். என்னுடைய ஆழமான சிறு வயதிலிருந்தே என்னுடைய அந்த உள்ளுணர்வு என்னை வழிநடத்தி சென்றது. அந்த வழியில்தான் தீமைகளை இங்கே வேறறுக்க வேண்டும், நல்லவைகளை பாதுகாக்கப்பட வேண்டும். எங்கிருந்தாலும் சரி. இதற்கு சில இடங்களில் பந்தபாசம் மறுத்தும் பந்தபாசம் கடந்த நிலையில் நாம் இருந்தால் மட்டும்தான், ஞானத்தன்மையில் இருந்தால் மட்டும்தான் இந்த விஷயத்தை நாம் அழகாக செய்ய செய்ய இயலும். இறைவனின் அருளும் இயற்கை சக்தியும் நமக்கு உதவி செய்யும். ஆக கட்டாயத்தின் பேரில் நிர்பந்தத்தின் பேரில் நல்லவர்கள் நல்ல வழியில் வர வேண்டும், தீயவர்களிடம் மாற்றி மாட்டிவிடக்கூடாது. தவறானவர்களிடம், அறியாமை மிக்கவர்களிடமும் ஆணவம் மிக்கவர்களிடமும் அவர்கள் வாழ்க்கையை இழந்துவிடக்கூடாது என்ற ஒரே நோக்கத்தில் மட்டும்தான் நான் என்னை Immortal Ruler என்று அறிவித்து கொண்டேன். இன்னும் ஆழமாக கூற வேண்டுமெனில் என்னுடைய நவ நான் அந்த கூறிய அந்த நவைச நல்லவர் வல்லவர் கோட்பாட்டைத்தான் நான் Immortal Ruler என அழைக்கிறேன். அதன் நிறுவனர் நான் என்ற அளவிலே இருக்கலாமே தவிர உண்மையான Immortal Ruler யார் என்றால், இம்மார்டல்னு என்றால் அழிவில்லாத என்ற அர்த்தம். Immortal Ruler அழிவில்லா ஆட்சியாளர். நான் அதை இம்மார்டல் கான்செப்ட் Immortal Ruler என்று நான் கூறுவது என்னுடைய நல்லவர் வல்லவர் எனும் நவைச கோட்பாட்டைத்தான் நான் Immortal Ruler என அழைக்கிறேன். தற்பொழுது பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட ந நவவாதிகள் நவேச கோட்பாட்டை வழியில் செல்பவர்கள் இந்த உலகம் முழுவதும் வந்துவிட்டார்கள். இந்த அளவீடு பத்தாது. அட்லீஸ்ட் உலக மக்களில் ஆயிரம் கோடி மக்களில் பத்து சதவீதம், ஒரு நூறு கோடி மக்களாவது இந்த நவைச கோட்பாட்டை தன் வாழ்வில் பயன்படுத்துபவர்களாக இருந்தாலே போதும், இந்த பூமியில் நாம் மொத்த தீமைகளையும் அழிக்க முடியும். ஏனெனில் அவர் ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக இருப்பவர்கள் தான் நவவாதிகள். ஆக வேறு எந்த நோக்கமும் எந்த நோக்கத்திற்காகவும் நான் என்னை Immortal Ruler என அறிவித்துக் கொள்ளவில்லை. இந்த நவேச கோட்பாடு, இந்த விழிப்புணர்வு உலக மக்களில் ஒரு பத்து சதவீத மக்களை நல்லவர்களை வலிமைப்படுத்துவதற்கான அந்த இடத்தை நோக்கி தான் என்னுடைய பயணம். இந்த நன்மைகளின் மேல், சத்தியத்தின் மேல் ஆர்வம் உள்ளவர்கள், உண்மையானவர்களை பற்றி, உண்மையான உணர்வாளர்களை பற்றி நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். இந்த நவேச கோட்பாடு இந்த பூமி முழுவதும் வளர்வதற்கு உங்களாலான ஒத்துழைப்பை தாருங்கள். இந்த விழிப்புணர்வு மக்களிடையே அதிகம் சென்று சேர வேண்டும். யாம் பல அனுபவங்களை பெற்றுள்ளோம். உண்மையான நல்லவை என்ன, உண்மையான வலிமை என்ன என்று அந்த விழிப்புணர்வை எம்மால் தங்களுக்கு ஊட்ட இயலும், தங்களுக்கு அந்த விழிப்புணர்வை கொடுக்க இயலும். இதுதான் முக்கியமான விடயமாகும். இந்த நல்லவர் வல்லவர் கோட்பாடு, அந்த நவேசம் என்கின்ற அந்த கோட்பாட்டைத்தான் நான் Immortal Ruler என உண்மையிலேயே அழைக்கிறேன். அந்த நவேச கோட்பாடு நல்ல மக்களிடையே, நல்லவர்களிடையே சென்று அவர்களை வலிமைப்படுத்துவதற்கு உதவக்கூடிய கோட்பாடு. அப்பொழுது இயல்பாகவே இந்த பூமியில் தீமைகள் அழிந்துவிடும். ஆக இந்த நவேச கோட்பாடு மக்கள் மத்தியில் உலகம் முழுவதும் கொண்டு சேர்ப்பதற்கு அனைத்து வகையிலும் எனக்கு உதவுமாறு அந்த உண்மையான உணர்வாளர்கள், நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் சரி, நீதித்துறை, காவல்துறை, பத்திரிகைத்துறை, அரசியல் துறை, ஆன்மீகத்துறை, நாத்திகத்துறை, வியாபாரத்துறை, சினிமா எனும் கலைத்துறை, நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் சரி, பத்திரிகைத்துறை, தொலைக்காட்சி மீடியா துறை, சோசியல் மீடியா துறை, உண்மையான உணர்வாளர்கள் உண்மையிலேயே இந்த பூமியில் நன்மைகள் பாதுகாக்கப்பட வேண்டும், நல்லவர்கள் வலிமைப்பட வேண்டும், தீயவர்களும் தீமைகளும் அழிக்கப்பட வேண்டும் என்ற உண்மையான உணர்வில் நீங்கள் இருந்தால் எம்மை தொடர்பு கொள்ளுங்கள், எமது இயக்கங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த நவேச கோட்பாட்டை நாம் உலகம் முழுவதும் கொண்டு சேர்ப்போம். ஒவ்வொரு தனி மனிதரும், இது ஒரு நாடாளும் கோட்பாடு என்று நாம் கூற இயலாது, உலகையே ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு உலகாளும் கோட்பாடாகும். இனம், மொழி, நாடு, ஜாதி, மதம், அரசியல், ஆன்மீகம், நாத்திகம் போன்றவைகளை மதி மதிப்பை குறைக்க வைக்கும் கோட்பாடாகும். சிறிது சிறிதாக இந்த கோட்பாட்டின் வழியை நாம் வலிமைப்படுத்தினால் நல்லவர்கள் வலிமையடைந்து இயல்பாகவே இந்த பூமியில் உள்ள அனைத்து தீயவர்களையும் தீமைகளையும் அழித்து விடுவார்கள். இதுதான் இதில் உள்ள ஆழமான கருத்தாகும். மீண்டும் நான் பதிவு செய்கிறேன். வேறு எந்த நோக்கத்திற்காகவும் நான் என்னை Immortal Ruler என்று, உலகத் தலைவர் என்றோ அழைத்து கொள்ளவில்லை. கட்டாயம் நிர்பந்தம். தவறான இம்மாற்று ரூலர்கள் தவறானவர்களிடமிருந்து இந்த நல்ல மக்களை, நல்லவர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில்தான் இந்த போராட்டத்தில் நான் என்னை வெளிப்படுத்தினேன் Immortal Ruler என்று. என்னுடைய நவேச கோட்பாடு, நல்லவர் வல்லவர் கோட்பாடு தான் உண்மையான Immortal Ruler.
என்னுடைய எங்களுடைய வாழப்பாடி சாய்பாபா அறக்கட்டளை, தமிழ் சீரடி அறக்கட்டளை, Nimmathi Kalai அறக்கட்டளை தொடர்பு கொள்ள விரும்பினால், அப்புறம் நல்லவர் வல்லவர் இயக்கம், அகில உலக நல்லவர் வல்லவர் இயக்கம் அலைபேசி எண்களை தருகிறோம், குறித்து கொள்ளுங்கள். எங்களது சேவையாளர்களை தொடர்பு கொள்ளுங்கள், உங்களுக்கு வழிநடத்துவார்கள். Nine three six two five triple one six zero, தொண்ணூற்றி மூன்று அறுநூற்றி இருபத்தி ஐந்து நூற்றி பதினொன்று அறுபது. இன்னும் ஒரு அலைபேசி எண்ணை, வாட்ஸ்அப் எண்ணை தருகிறோம். Triple eight three six zero eight three six zero, எட்நூற்றி எண்பத்தெட்டு முந்நூற்றி அறுபது எட்டு முந்நூற்றி அறுபது. இந்த இரண்டு அலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் நல்லவர்களே, நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களை வலிமைப்படுத்தி உங்கள் வாழ்வையும் மேம்படுத்தி இந்த பூமி முழுவதும் நாம் நல்லவர்களை பாதுகாப்போம், தீயவர்களையும் தீமைகளையும் வேறறுப்போம். மீண்டும் கூறுகிறேன், நவேச கோட்பாடு என்பது அனைத்து ரிஷிகளின், ஞானிகளின், கடவுள்களின் கோட்பாடு ஆகும். அனைத்து ரிஷிகளும் ஞானிகளும் இந்த கடவுளர்களும் அனைத்து மதங்களிலும் இந்த கோட்பாட்டின் வழியே தான் வாழ்ந்து கொண்டுள்ளார்கள். இதுதான் நிதர்சனமான உண்மையாகும். ஆக நாம் கடவுள்களை வணங்குவதால் மட்டுமே அவர்களுக்கு மரியாதை செலுத்துவதற்கு நாம் அவரை வணங்கலாம். உண்மையில் அவர் எப்பொழுது சந்தோஷப்படுவார் என்றால், அவரின் கோட்பாட்டின்படி, அந்த நல்லவர் வல்லவர் கோட்பாட்டின்படி நாம் வாழும் பொழுதுதான் அனைத்து கடவுள்களும் கடவுளர்களும் அனைத்து மதங்களில் உள்ள கடவுளர்களும் ரிஷிகளும் ஞானிகளும் மகிழ்வடைவார்கள். ஏனெனில் நாம் அனைவரும் கடவுளின் குழந்தைகள். ஆக நவேச கோட்பாட்டின்படி வாழ்ந்து நம் வாழ்வையும் மேம்படுத்தி நல்லவர்களை பாதுகாத்து தீமைகளை வேறறுப்போம் என்று இன்று முதல் நாம் உறுதியேற்று செயல்படுவோம். நன்மையே நடக்கும். நன்றியுடன் வாழ்ந்தால் வல்லமையை வளர்ப்போம், வளமாய் வாழ்வோம். வாழ்க வளமுடன்.